குடும்பத்தை கைவிடவே கூடாது. கைவிட்டோம்னா நம்ம மனுஷன்றதுக்கு தகுதி இல்லாத போயிடுவோம். எந்த நிலையிலும் குடும்பத்தை விடக்கூடாது. நம்ம பொண்டாட்டி புள்ளக்குட்டி நம்மளை நம்பி தான் வந்தது. அப்போ அதை நம்ம காப்பாற்றணும். ஆனால் வாழ்க்கைன்றது அது மட்டுமே இல்லை, நம்மளையும் நம்ம காப்பாற்றிக்கணும். ஒரு நாள் எல்லாரையுமே குடும்பம் வெளியே தள்ளும். அந்த வெளியே தள்ளுற காலத்தில் நமக்கு யாரும் இல்லையே, நம்ம அனாதை ஆயிட்டுமேன்ற நினைப்பு மனுஷனுக்கு வரதான் செய்யும். நேற்று வந்து நம்ம தாய் தப்புன்னு நம்ம வெளியே தள்ளிட்டோம். நம்ம பொண்டாட்டி நம்ம புள்ளக்குட்டின்னு உட்கார வச்சு ஊட்டணும். ஆனால் நம்ம தாய் தப்பை நமக்கு ஊட்டியிருப்பாங்களே, இப்படி தான் நம்மளை இப்படி தான் வளர்த்துருப்பாங்களே நம்ம நினைக்கவே இல்லை. அதே மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்க அதை நினைக்க போதில்ல, அதை பெற்றதை தான் அதுவும் நினைக்க பெருசாக நினைக்க போகுது. அது மாதிரி நேரத்தில் கடவுளில் நினைக்கிறதும் நம்மளை நினைக்கிறதும் அந்த தைரியத்தை உண்டாக்குறதும் இந்த ராஜயோகம் மட்டும்தான் காப்பாற்றும்.